ஹலோ மக்களே, மகாநதி சீரியலில் வந்து இந்த ப்ரொமோ வந்ததுக்கப்புறமா எவ்வளோ பேர் என்ன நடக்கும், காவேரி லவ்வாக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் நம்ம எல்லாருமே ஹாப்பியாக வந்து இந்த ப்ரொமோ வந்து நம்ம ஷேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த காவேரி வந்து என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கான எபிசோடில் சொதப்பிட்டாங்க. லவ்வை சொல்ல போகிற டைமில் பசுபதி க மைண்டுக்கு வராரு, வெண்ணிலா மைண்டுக்கு வராங்க, அப்புறம் கங்கா வர்றாங்க, அப்புறம் வந்து என்ன ராகினி, இவங்கெல்லாம் வராங்க. இவங்கெல்லாம் ஏன் வராங்க அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல. அவங்கள பற்றி யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. விஜய்கிட்ட லவ்வை சொன்னால் கரெக்டாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு இன்றைக்கி நைட் ஃபுல்லாக என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டு காவேரி விஜயோட மனசை வந்து உடைக்கிறாங்க. அப்படி தான் சொல்லணும். விஜய் வந்து என்ன பண்ணுறாரு, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கார். வெளியில் கூட்டிகிட்டு வந்திருக்கியா, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற டைமில் இந்த காவேரி கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, ம் என்ன உங்களுக்கு பிடிக்குமா, வெண்ணிலாவை பற்றி ஏன் பேசணும் அப்படிங்கிறது இருக்குது. வெண்ணிலாவை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லிட்டாரு. வெண்ணிலாவை பற்றி பேசவே பேசாத அப்படிங்கிறாரு. ஆல்ரெடி சொல்லிட்டேன், இப்போ ஏன் கேட்குற அப்படிங்கிறாரு. ஆனால் காவேரி என்ன சொல்கிறாங்க, வெண்ணிலா பற்றி சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. வெண்ணிலா பற்றி ஓப்பனாக என்ன சொல்லிட்டாரு, ஒன்றை தான் எனக்கு பிடிக்கும், அது முடிஞ்சு போன கதை, ம் அதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. அப்போ வந்து என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, அவ்வளோ பிடிக்குமா அப்படின்னு கேட்குற காவேரி வந்து லவ்வை சொல்ல போகிற டைமில் பசுபதி கிசுபதி எல்லாம் ஏன் வராரு ஒன்றும் புரியலை. அதை வந்து ரொம்ப டென்ஷன் படுத்துகிறாங்க. ஆனால் லவ்வை சொல்ல மாட்டாங்க காவேரி. என்னை பொறுத்தளவு நான் யோசிக்கிறேன், நாளைக்கான எபிசோடில் அதோட முடிச்சிருக்காங்களா வச்சுருக்காங்களா என்ன ஏன்னு தெரியாது. லவ்வை சொல்லணும்னு வந்த காவேரி மைண்டில் அவங்களெல்லாம் நினச்சிட்டு லவ் you அப்படின்னு சொன்னா அவ அது எவ்வளோ பெரிய விஷயம். ரிங்கு வந்து போட்டு விட்டீங்க, அது எவ்வளோ சந்தோஷமாக வந்து விஜய் ஏற்றுக்கிட்டாரு. என்ன காவேரி இப்படி பண்.